வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். செய்வனை வந்து வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் எப்படிம்மா நம்ம கண்டுபிடிக்கிறது, நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற கேள்விக்கு இது ஒரு பெரிய ஒரு விளக்கமான பதிவாக இருக்கும். அதாவது செய்வனை வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நோயே இருக்காது. ஹாஸ்பிட்டலுக்கே போனாலும் நோய் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உடம்புடைய வருத்தங்கள் இருக்கும். அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களில் போகும்போது ஏதோ ஒரு சின்ன சின்ன ஆக்சிடென்ட் வழியாக வந்து காமிச்சு கொடுக்குது. இதெல்லாம் வந்து குலதெய்வத்தினுடைய பேரருள் நிறைய இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் வந்து நமக்கு காமிச்சு கொடுக்கும். நோவில்லாத நோவு இது செய்வனைக்கான அறிகுறி. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை, பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். தேவையில்லாத கடன் பிரச்சனைகள் வரும். இல்லை வாங்கிய கடன்கள் மூலமாக வந்து நம்மளுக்கு மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள் வரும். உறவுகளோட திடீர் பிரிவு அதுவும் உண்டாகும். இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், வீட்டில் ஏதோ ஒரு வகையில் கெட்ட சக்திகள் நடமாடுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இப்போ இதெல்லாம் இல்லாமல் நாங்கள் இன்னும் வந்து வீட்டில் ஏதோ பிரச்சனை அப்படின்னா எப்படிமான்னா, கனவு வழியாக வந்து குலதெய்வத்தோட அருள் இருந்தால் கனவு வழியாக வந்து காமிச்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி உனக்கு கெட்டது இருக்குது, கெட்டது நடக்க போகிறதையும் வந்து குலதெய்வ அருள் இருந்துச்சுன்னா காமிச்சு கொடுத்துரும். சரி, இதெல்லாம் இல்லாமல் நாங்கள் எளிமையாக நாங்கள் பார்த்துக்கணும், செய்வனை இருந்தால் எங்களுக்கு நேரடியாக கண் கூட தெரியணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு எளிய சின்ன ஒரு விஷயம் நீங்கள் பண்ணி பாருங்கள், நூறு சதவீதம் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். ஒன்றுமே இல்லை, ஒரு வெள்ளிக்கிழமை போல் சாயந்தரம் ஆறு மணிக்கு ஒரு டம்ளர், ஒரு கண்ணாடி டம்ளரில் ஒரு கையளவுக்கு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு வீட்டில் ஒரு எலுமிச்சம்பழம் நாலாக கட் பண்ணிவிட்டு அந்த எலுமிச்சம்பழம் அந்த உப்புக்கல்லோட போட்டுடணும். போட்டுட்டு நம்மளுடைய வாசல் படி, அதாவது உள் உள்பக்கமாக இருக்கக்கூடிய கதவுக்கு வாசல் படியில் ஒரு வலதுபுறம் நீங்கள் நின்று கதவு திறப்பீங்க இல்லையா, அந்த வலதுபுறத்தில் அந்த கண்ணாடி டம்ளரில் போட்ட உப்பும் எலுமிச்சம்பழம் நாலாக கட் பண்ணி போடணும். அதை வச்சிடணும். உப்பும் எலுமிச்சம்பழமும் சேர்ந்தா என்ன ஒரு நிறமாக இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வீட்டில் செய்வனை இருந்தால் மறுநாள் காலையில் அந்த கலர் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் ஆயிடும். இல்லை நாங்கள் எலுமிச்சம்பழமே போட தேவையில்லாமல் நாங்கள் வெறும் உப்புக்கல் மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னாலே கூட போதும், உப்போட நிறம் வெண்மையாக இருக்கும். அது எப்படி ஆகும்? மஞ்சள் எலுமிச்சம்பழம் போட்டால் கூட நினைப்பாங்க எலுமிச்சம்பழம் தோல் கலரு அதனால் இப்படி ஆயிடுச்சுன்னா. நீங்கள் எலுமிச்சம்பழம் கூட போட தேவையில்லை. ஆனால் வெறும் உப்புக்கல் மட்டுமே போடும்போது வெண்மை நிறம் மாறி கலர் மாறி வேறு மாதிரி இருக்கும். ஒரு லைட் ரெட் கலரு இல்லை லைட்டு எல்லோ கலரு அந்த மாதிரி வந்து மாறி இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டில் செய்வனை இருக்குது. அதை நீக்குவதற்கான பதிவு அடுத்த ஒரு பதிவில் கொடுக்குறேன். நம்மளுக்கு நாமளே நீக்கி கொள்ளலாம். இப்படி செய்வனை இருக்குன்னு சொன்ன உடனே தேவையில்லாமல் போய் ஏதோ ஒரு சாமியார்கிட்ட போய் பணம் காசு கொடுத்து ஏமாந்து போகிறது, ஜாதகர்கிட்ட கொடுத்து இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் இதெல்லாம் இல்லாமல் வீட்டில் நீங்களே ரொம்ப எளிமையாக நமக்கு நாமே நம்மளுடைய செய்வனையை தூக்கி வெளியே போட்டுட்டு நிம்மதியாக இருக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறத அடுத்த ஒரு பதிவில் ரொம்ப விளக்கமாக நான் சொல்கிறேன். இன்றைக்கி இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.